Hi everyone, welcome back to five M A I channel. So so அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புரியறதுக்கு. ஓகே, ஸோ PromptEngineering அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம நமக்கு தேவையான விஷயத்தை ஏஐ கிட்ட include quantifiable achievements in bullet points, highlighting data visualization projects and sales performance improvements. So இப்போ அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து புல்லட் பாயிண்ட்ஸாக கொடுக்கணும், data visualization projects, sales performance improvements எல்லாம் ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு அது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரோல் ரோல் அப்படின்றது என்னென்னா, ஏஐக்கு ஒரு ரோல் அசைன் அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். டாஸ்க், ஸோ என்ன டாஸ்க் பண்ணணும், ஸோ நீ கான்டெக்ஸ்ட், எதுக்காக இதை நம்ம கொடுக்குறோம், கான்டெக்ஸ்ட்டை நீங்கள் கொடுக்கணும். எக்ஸாம்பிள்ஸ், இங்கே வந்து ஃபியூ நமக்கு கிடைக்கிற அவுட்புட் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? இருக்கேன் டெஃபினட்டாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொன்று ஏஐ பற்றி நிறைய ஏஐ கோர்ஸ் லான்ச் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இன் பர்சனாக வந்து.